கும்பகோணத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் தமிழக அரசின் நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை கைவிடக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விவசாயிகள் சட்ட நகலை எரிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கும்பகோணத்தில் தமிழக அரசு தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிறைவேற்றியுள்ளது. கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தங்கு தடையென்ற முறையில் நிலங்களை வாரி வழங்குவதே இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கம் எனவும், உணவு உற்பத்தியில் தட்டுப்பாடு, நீர் பற்றாக்குறை, சுற்றுச்சூழல் பாதிப்பு, இயற்கை பேரிடர் ஆகியவற்றிற்கு இந்த சட்டம் வழிவகுக்கும். எனவே இந்த சட்ட மசோதாவை கைவிடக் கோரி தமிழக முதல்வரிடம் மனு கொடுத்தும் தற்போது தமிழக அரசு இச்சட்டத்தை அமல்படுத்திட நடவடிக்கை மேற்கொண்டு வருவதை கண்டித்தும் இந்த சட்டத்தை உடனே கைவிடக் கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழ்நாடு விவசாய சங்கம் மாவட்ட தலைவர் தங்க சக்கரவர்த்தி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர்கள் ராதாகிருஷ்ணன், ராமலிங்கம், மாவட்ட செயலாளர்கள் சாமு தர்மராஜன், சுந்தரராஜன், மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் குமரப்பா, ஏஐடியூசி மாநில செயலாளர் தில்லைவனம் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள். அப்போது தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்ட நகலை விவசாயிகள் எரிக்க முயன்றனர். இதனையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அவற்றை பறிமுதல் செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.